இப்போ நான் இங்கே உட்காந்துக்க போகிறேன். இப்போ உட்காந்தா இல்லை ஞானோதயம் நடக்கணும், இல்லை உட்கார்ந்த இடத்துல நான் இறந்துடணும். கௌதம ஒரு எட்டு வருஷம் ரொம்ப தீவிரமான தேவையில்லாத சாதனைகளை பண்ண. முக்கியமாக சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சும்மா நடக்கணும். இதே ஒரு சாதனை. கடைசி நாலு வருஷம் இந்த சாதனையில் இருந்தால் இதுக்கு சமான சொல்லுவாங்க, அந்த ஒரு பங்குக்கு சமானர்னு சொல்றாங்க. இந்த சமானருக்கு ஒரே சாதனை என்னன்னா சும்மா நடக்கிறது, ஊர்லேருந்து ஊருக்கு நடந்தே இருக்கிறது. ஆனால் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. யாரோ எடுத்து வந்து கொடுத்தாதான் சாப்பிட்டுக்கிறது, போய் கேட்க மாட்டாங்க. இப்படி பண்ணி பண்ணி உடலை ரொம்ப வீக் ஆயிடுச்சு. ஒரு சின்ன ஆறு தாண்டதுக்கு வந்தாங்க கௌதமர். முழங்கால் வரைக்கும் தண்ணி இருக்குது. ஆனால் பாதி ஆறில் வந்துட்டு அடுத்தபடி எடுக்க முடியல, ஒரு நாள் சக்தி இல்லாமல் போச்சு. அங்கே ஏறினாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு வந்து இது என்ன அந்த ஆறு நடுவில் இருக்கிறப்போ இது என்ன மாதிரி சாப்பாடு இல்லாமல் இதெல்லாம் பண்ண ஒன்றும் நடக்கலையே, எதனாலேன்னு அப்படியே பார்த்தாங்க. ஐயோ எல்லாம் உள்ளே இருக்குதே, உள்ளே இருக்கிறது இவ்வளோ உலகம் எல்லாமே தேடினியே தேடினே கிடைக்கலையே, எப்படி உள்ளே இருக்கிறது வெளியே கிடைக்க முடியும் எப்போ உணர்ந்தாங்களோ அந்த ஒரு சக்தியில, அந்த ஒரு தெளிவு என்ற ஒரு சக்தியில நடந்து வெளியே வந்து ஒரு மரத்துக்கீழே உட்கார்ந்தாங்க. எனக்கு ஒரு பௌர்ணமி நாளாக இருந்தது. இப்போ அந்த மரம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த மரத்துக்கீழே உட்கார்ந்து இப்படி உறுதி எடுத்தாங்க, இப்போ நான் இங்கே உட்காந்துக்க போறேன். இப்போ உட்கார்ந்தா இல்லை ஞானோதயம் நடக்கணும், இல்லை உட்கார்ந்த இடத்துல நான் இறந்துடணும். இந்த ஒரு உறுதியோட எப்படி எப்போ உட்கார்ந்தாங்க, அடுத்த க்ஷணத்திலேயே அவருக்குள்ள அவர் உயிர் மலர்ந்துருச்சு. நாங்க எவ்வளோ வருஷம் செஞ்சா எப்படி நடக்கும்? அப்படி இல்லை, நமக்கு இந்த தீவிரம் வேணும். நாம் எப்படி உட்காரணும்.